அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு.
கார்த்தினா முடிச்சு வாங்கி கொடு. இருண்ணா, இருங்க இருங்க, போகலாம் போகலாம், இருங்க, என்ன அவசரம், போகலாம் இருங்க.
பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
நான்
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேட்குறீங்களா?
பின்னாடி எப்படி மைக்.
இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டரில் சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க?
இருக்குமா?
நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுவாங்க? Thank you.
Madam, Archana madam, ஒரே ஒரு கேள்வி. Archana madam, Archana madam, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி.
ma'am ma'am
As the Vice President of Tamil Film Producers Council, அதனால உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, is it going to be implemented or என்ன ஆச்சு இது வரைக்கும்?
அது நம்ம இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியில பேசலாம்.
நடிகர்களின் சம்பளம் அப்படியே
இது ஒன்லி அபவுட் goat. அது நான் பேசுறேன்
நன்றி,
இங்கே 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 கொடுங்க.
அப்புறமா.
thank you.
இங்கே
யுவராஜ், யுவராஜ், ஒரே நிமிஷம். Last last climax வந்தாச்சு.
sir, last question, one more, one more sir, கேட்கவா
டேய்
சார்? சார் இங்கே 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 இங்கே. அதே மாதிரி சார், தமிழ் ட்ரெய்லர்ல வந்து ட்ரெய்லரோட கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மருதமலை மாமணி சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில வந்து ஒரு டைலாக் வச்சிருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியா ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தெலுங்கு ஹிந்தியில மாத்தப்பட்டதா, எதனால?
இல்லை, அது மருதமலை மாமணியை நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ். அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது, தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில் யூஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி பண்ணோம். இப்போ தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிளுடைய ஒரு ஒரு சின்னதாக அவர் வந்து அதை ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதோட எண்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ஃபன் மொமெண்ட்ல எண்ட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவாக இருந்துச்சு. ஸோ ட்ரெய்லர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமாக டமால் டிமில் போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னாக முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதமலை போட்ட தமிழில். தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கோட முடிச்சு. வேற வேற இந்த பாட்டை தான் அங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
நம்ம ஊர்
யாருக்கு மக்கள் இப்போ நீங்கள் படம் பாருங்க, அதே பாட்டு தான் அதே சீன்ல அதே தான் வரும்.
இல்ல, நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு மிஷின் இம்பாசிபிள் சீன் வந்து பழக்கமா இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம ஊர் ஆடியன்ஸ் மிஷன் இம்பாசிபிள் விட கில்லி பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன்.
விபிஜி இங்க.
ஷாலினி சொல்லுங்க.
ஜி, ஆக்சுவலி இங்க இங்க
இங்க குங்குமம் ஷாலினி கை
இங்க ஆக்சுவலி வந்து நீங்க அந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்க. இந்த படத்துல.
பேர் இருக்கிறவர் பேர் முதல்ல.
ஆமா, பேர் இருக்க நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. பட் இந்த படத்துல நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
சரி, இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நெட்ல ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஐயோ இது விபிசியூ இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா டைம் டிராவலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. விபிசியூ இல்லையா இந்த கேள்வி.
பிபிசியூனா
venkatprabhu cinematic universe.
Venkat Prabhu
ஓ வாவ்,
புது தகவலா இருக்கு.
எனக்கு பெருமையா இருக்கு. இல்லை, இது வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். இது பேசிக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோனாக தான் பண்ணியிருக்கோம். அது நான் இது எந்த படத்தோடைய ஒரு சீக்குவலும் ஒரு இல்லைன்னா வந்து அதுலேருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது. இது இன்னொரு ஒரு 15 நாள்ல நீங்களே படத்தை பார்த்துவீங்க. படத்தை பார்த்து நான் அதுக்கு முன்னாடி நாள் ட்வீட் பண்றேன், இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
விரைவில் அனைத்து.